உலகிலே மூலவரின் சிலை மரத்தால் ஆன ஒரே கோவில் பூரி ஜெகநாதர் ஆலயம். இந்த ஆலயத்தில் ஜெகநாதர், பலராமன், சுபத்திரை ஆகிய மூவரும் ஒரே கருவறையில் இருந்து அருள் பாலிக்கின்றனர். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மூலவரின் சிலை உரிய சடங்குகளுடன் அதே மரத்தினால் மறு உருவாக்கம் செய்யப்பட்டு மீண்டும் பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. இந்த கோவிலின் கோபுரத்தில் அமைந்துள்ள சுதர்சன சக்கரம் நகரின் எந்த இடத்தில் இருந்து பார்த்தாலும் நம்மை பார்ப்பது போலவே இருக்கும். அதேபோல் அந்த சக்கரத்தின் மேல் ஒரு கொடி பறந்து கொண்டிருக்கும். இந்த கொடியானது காற்று வீசும் திசைக்கு எதிர் திசையில் பறக்கும். இங்கு சூரியன் எவ்வளவு சுட்டெரித்தாலும் கோபுரத்தின் நிழலை பார்க்க முடியாது. இந்த கோவிலில் சமைக்கப்படும் பிரசாதத்தின் அளவு வருடத்தின் அனைத்து நாட்களிலும் ஒரே அளவாக இருக்கும். ஆனால் பக்தர்களின் எண்ணிக்கை கூடினாலும் குறைந்தாலும் தயாராகும் பிரசாதம் ஒருபோதும் பக்தர்களுக்கு பற்றாமல் போனதில்லை. அதேபோல் மீதமும் ஆவதில்லை. மடப்பள்ளியில் இன்று வரை விறகு அடுப்பு வைத்து மண் பானைகளை கொண்டுதான் சமைக்கிறார்கள். இந்த மண் பானைகள் ஒன்றின் மேல் ஒன்றாக ஏழு அடுக்குகளை வைத்து கீழே தீ மூட்டுகிறார்கள். அப்படி சமைக்கும் போது அடியில் உள்ள மண்பானையில் உணவு வேகும் முன்னே மேலே உச்சியில் உள்ள முதல் பானை உணவு வெந்துவிடும் அதிசயம் நடக்கிறது.